ஹே மக்களே, அப்போ இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. இது முழுக்க முழுக்க பிகினர்ஸுக்கான வீடியோ. இதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியுன்றவங்க தாராளமாக நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கோழி வளர்ப்பை பற்றி சுத்தமாக ஒன்றுமே தெரியாது, நான் இப்போ தான் கோழி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இல்லை நீ தான் கோழி வாங்க போகிறேன் அப்படின்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இன்றைக்கோட வீடியோவில் நம்ம beginners doubt part one தான் பார்க்க போகிறோம். இப்போ முழுக்க முழுக்க இது பிகினர்ஸ்க்கு வர்ற டவுட்டு தான். ஏன்னா நானும் பிகினர்ஸ் தான். நானும் இப்போ வந்து பெரிய கோழிங்க பண்ணெல்லாம் வச்சுருக்கிறது ஆள் இல்லை. நானும் இப்போ தான் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் பிகினர்ஸாக ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து டவுட்டெல்லாம் தான் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரப்போகிறேன். அப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கோட டவுட்டில் என்னன்னு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இப்போ ஒரு கோழி வாங்கிட்டோம். ஒரு ரெண்டு பெட்டையோ இல்லை ஒரு சேவலையோ இல்லை ஒரு மூணு நாலு பெட்டையோ ஒரு சேவலோ ஏதோ ஒன்று வாங்கிட்டோம். இப்போ நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரப்போகிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா என் கோழி எப்போ முட்டை போடும்? அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு வர வேண்டிய டவுட். ஏன்னா நம்ம பெட்டை கோழிக்கு பருவம் அடையணும்னா அஞ்சு டு ஆறு மாதம் ஆகணும். சில சி தூய சிறுவடையாக இருந்துச்சுன்னா அஞ்சு மாதத்துலலாம் பருவம் அடைஞ்சிரும். சேவலுக்கு பார்த்திங்கன்னா ஆறு இல்லாட்டி ஏழு மாதம் ஆகும். இப்போ வந்து சேவலும் பெட்டையும் எப்படி பருவம் அடைஞ்சிட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சேவலை வந்து தன்னாலே அறிஞ்சிக்கலாம். ஏன்னா சேவல் வந்து கூவிருச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிரும், அவன் பருவம் அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். பெட்டை வந்து எப்படி பருவம் அடைஞ்சிருக்கான்னு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூஞ்சி அந்த தலையில் இருக்கிற கொண்டெல்லாம் நல்லா டார்க் ரெட்டு கலரில் ஆயிரும். அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கோழி இந்த முகம்லாம் அப்படியே செவந்து வரும். பெட்டை கோழிக்கு முகம், அந்த தலையில் இருக்கிற அந்த பூ அதெல்லாம் ரொம்ப டார்க் கலரில் செவந்து வரும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆ நம்ம பெட்டை கோழியும் பருவம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம்
இப்போ ரெண்டு பேரும் பருவம் அடைஞ்சு சேவல் வந்து மிதிக்குது, பெட்டையை மிதிக்குதுன்னு வைங்க. அக்கா என் சேவல் வந்து பெட்டையை மிதிக்க தொடங்கிருச்சு, இனி எப்போ முட்டை போடும் அப்படின்னு வச்சிங்கன்னா, இப்போ சேவல் பெட்டையை மிதித்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் பெட்டைக்கோழி எடுத்துக்கும் முட்டை போடுறதுக்கு. அப்போ வந்து சேவல் மிதித்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் முடிஞ்சு தான் பெட்டைக்கோழி முட்டை போடும். முதல் முறை முட்டை போடுறதுக்கு மட்டும்தான் பதினஞ்சு நாள் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் ஒரு தடவை முட்டை போட்டுருச்சுன்னா அப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி முட்டை போட ஆரம்பிச்சிரும்.
இப்போ உங்களுக்கு கோழி ஃபஸ்ட்டாக எப்போ முட்டை போடுன்ற டவுட்டு தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். இனி வேறு ஏதாவது டவுட் இதில் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். அப்போ நெக்ஸ்ட்டு நம்ம beginners doubt part டூவில் நம்ம வந்து அடுத்தபடியாக இனி கோழி வந்து முட்டை போடுறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன சிம்டம்ஸ் காட்டுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நீங்களும் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.